அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஒரு முட்டாள்கிட்ட கூட ஒரு நமக்கு ஒரு அறிவுரை கிடைக்கும் யாருக்கிட்டும் இந்த பூமியில் பிறந்த யாருமே வீண் கிடையாது அவனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன் புரிகிறான் நமக்கு தெரியாத விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும் இன்னொருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும் இப்படி எல்லோருக்கிட்டும் ஒரு ரகசியங்கள் அடங்கியிருக்குது மனிதனுக்கு ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறது கடினமாக போய்டும் ஒருத்தனை முட்டாளுன்னு நினச்சிட்டமுன்னா அவன் செய்கிறது அறிவாளித்தனமாக இருக்கும் நம்மளே வேப்படைய வேண்டிய விஷயமா இருக்கும் அதே நேரத்தில் ஒருத்தனை அறிவாளி நினச்சோம் அவன் செய்ததை பார்த்தா முட்டாத என்னடா இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற தோணும் நமக்கு ஏன்னா எல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற விஷயங்கள் அதனால் அடுத்த உடனே நீ எப்போ புத்திசாலின்னு நினைக்கிறியோ நீ புத்திசாலியாக இருந்தால்தான் அந்த நினைப்பு வரும் நீ புத்திசாலியா இல்லாத அடுத்தவன புத்திசாலியாவே நினைக்க மாட்டேன் நீ முட்டாளா இருந்தீங்கன்னா இருக்கிறவனா முட்டாளா தான் நினைச்சுப்பேன் நீ புத்திசாலியாக இருந்தீன்னா நம்ம எதிர்கிறவனும் புத்திசாலி அப்படின்னு நினைச்சேன் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது கண்டிப்பாக அது எந்தெந்த நேரத்தில் வெளிப்படணுமோ அந்தந்த நேரத்தில் அது வெளிப்படும் அதனால் யாருமே உலகத்தில் வீண் கிடையாது இறைவனுடைய படைப்பில் எல்லோரும் எல்லா காரியமும் செய்து தான் இருக்கும் கண்டிப்பாக அது அவங்கவுங்க செயலில் செய்துன்னு இன்றைக்கி மனிதர்கள் இல்லை வாயில்லாத ஜீவன்கள்னு சொல்கிறோம் அந்த ஜீவன்கள் கூட அதனுடைய தொண்டுக்களை இந்த உலகத்துக்கு என்ன செய்யணுமோ வாழ்ந்து செய்துக்குன்னு இருக்குது நம்ம மட்டும் செய்யலை கண்டிப்பாக இதில் என்ன ஒரு வித்தியாசம் நமக்கும் அதுங்களுக்கும் நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் பேசினேன் நானூறு வருஷம் வாழுது ஆமை கடவுள் தெரியாது அதுக்கு கண்டிப்பாக ஆனால் வாழுது அதே நேரத்தில் காட்டில் பல மிருகங்கள் ஒன்று அடித்து ஒன்று அடித்து ஒன்று அடித்து சாப்பிட்டு வாழ்ந்துகின்றாங்குது ஆனால் கடவுள் தெரியாது வாழ்ந்துகின்னு தான் இருக்குது புல் பூண்டெல்லாம் எல்லாம் வாழ்ந்துகின்னு தான் இருக்குது எப்படி வாழுது எதால் வாழுது இதுக்கெல்லாம் கடவுள் தெரியாமல் நம்மளை விட அதிகமான வயசு வாழுது அது ஆனால் நம்ம ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசில் இறந்து போய்ட்டுருமே ஓயாமல் கடவுளை கும்பிட்டோமே அப்படின்னா இதில் ஒரு சின்ன அறியாமை இருக்குது கடவுள்ன்றத ஆடு வந்து தோல் மேலே போட்டுக்குன்னு மனுஷன் ஆட்டை காணும் ஆட்டை காணும்னு தெளிச்சு தேடுவான் ஆனால் இவன் தோல் மேலே இருக்கிற ஆடு இவனுக்கு தெரியாமல் போயிச்சு மறந்து போயிட்டான் அது மாதிரி இறைவன் என்று ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறான் அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனை இவன் தேடி எடுத்துட்டானா இவனே இறைவன் வேற இல்லை நான் வேற இல்லை நான் தான் இறைவன் இறைவன் தான் நான் அப்படின்ற நினைவு வரும்போது இவனுக்கு தன்னறியாவ ஒரு பக்குவம் வருது அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் இதில் என்ன வேற்றுமை இருக்குது ஒரு வேற்றுமை இல்லை இந்த உலகத்தில் ஜீவராசிக்கு நமக்கு என்ன வேறுபாடு உலகத்தில் பல புதுமைகளை செய்யும் மனிதன் ஜீவராசிகளால் செய்ய முடியாது ஏன்னா மாற்றங்கள்ன்றது மனிதங்கிட்ட மட்டும்தான் ஜீவராசிகிட்ட கிடையாது ஜீவராசிகள் அது இன்னைக்கு புளியாக போன்றதுனால் சாவர வரைக்கும் புலி தான் இருக்குது பூனையாக போன்றதுனால் சாவர வரைக்கும் பூனை தான் நமக்கு மட்டும் அந்த பேர் மாறிக்கினே இருக்கும் ஏன்னா மனம் இருக்குது அதுக்கு உயிர் இருக்குது அப்போது நம்ம இளமையில பிறக்கும் போது ஒரு குழந்தைன்றோம் மனுஷன் சொல்லல ஆனால் மனிதன் தான் அது பிறந்தது ஆனால் அது ஒரு குழந்தைன்னு சொல்றோம் ஆனால் வளர்ந்த உடனே இடைப்பருவம்பா அப்படின்றோம் இன்னும் கொஞ்ச நாள் போன முதுமை பெரியவர் பாரு அப்படின்றோம் ஆனால் அந்த மாற்றங்கள் பேர் அதுக்கு மாறாது மனிதனுக்கு மட்டுந்தான் மாறும் இந்த மனிதனுக்கு மாறுறது காரணம் என்ன மனிதனுடைய ஆரம்ப காலத்துலேருந்து மனித எல்லோரும் சொல்லுவாங்க குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு குரங்குலேருந்து மனுஷன் இல்லை தான் வந்தான் ஆனால் குரங்கு மாதிரி இருந்தான் அப்போ இன்னைக்கு இருக்குது ஏன் குட்டி போடல அதனால் அது குரங்கு மாதிரி மனித ஆதி மனிதன் இருந்ததால இவன் குரங்குலேருந்து வந்தான்றான் பரிமாண வளர்ச்சியால் இவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுட்டு இன்றைக்கி உச்சகட்ட பரிமாண வளர்ச்சியில் நிற்கிறான் மனிதன் இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்குதுன்னு உணர்ந்துட்டோம்னா எல்லாரும் பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு உலகத்தில் ஒன்று படைப்பே கிடையாது இல்லை கிறிஸ்துவ மதம் முஸ்லீம் மதம் இந்து மதம்னு பிறக்கவே இல்லை குழந்தையும் தான் பிறந்தது அது எங்கே வளருதோ அது அந்த மதத்தை சார்ந்து நிற்கிறத தவிர மதம்ன்றது செயற்கைப்பட்டது மனிதன்றவன் இயற்கையானவன் மனிதனை மட்டும் பாருங்க மதத்தை மறந்துடுங்கோ அவன் எல்லாரும் அறிவாளி நினைங்க நம்மளும் அறிவாளியாக இருப்போம் மற்றவனை முட்டால் என்னும்போது நம்மளும் முட்டால் ஆகிடுவோம் அதனால் இந்த பாகுபாடு இல்லாமல் மனித வாழ்வான் வாழ்ந்தால் சுபிட்சமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஏற்றத்தாழ்வு வராது தேங்க்யூ இல்லை இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்ல போகிறேன் ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் தான் வேறு ஒன்றும் இல்லை ரைட் ரைட் அவர் யாருன்னு தெரியுமா சதாம் ஹுசேன் சதாம் பற்றி தெரியுமா இருக்காது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு சான்ஸ் கிடையாது அமெரிக்காவில் அவரை தூக்கில் போட்டாங்க கொஞ்சம் கிட்ட கேட்டாங்க அமெரிக்காவிலே தூக்கில் போட்டாங்க அவரை தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறாங்க உன்னுடைய கடைசி கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க அதுக்கு அவர் சொல்கிறாரு எனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னாரு அவங்க என்ன நினச்சாங்க இஸ்லாமிய ராஜ்ய அதனால் வந்து குரானை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து வந்தாங்க குரான் எனக்கு வேண்டாம் பகவத் கீதை வாங்க அப்படின்னு ஒரு பகவத் கீதை எடுத்து கொடுத்த பிறகு மூணு நாளில் படித்து முடிச்சிடுறாரு முடிச்சிட்டிங்களா அப்படின்னா ஆமாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா சரி உன்னை தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா அப்போ தூக்கில் போடுறதா இருந்தால் என்னை வந்து பீஷ்மர் மாதிரி குண்டுகளால் தொலைச்சி என்னை சாவாடிங்க அப்படின் அட போட உன்னை நாய் மாயிர்த்த சாகாடிப்போம் அப்படின்னு இருக்காங்க அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நான் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி தூக்கில் போடுறாங்க வைகுண்ட ஏகாதசி அன்று நான் வந்து கண்ணனை அப்படி வந்து நேரில் பார்க்க போகிறேன் இப்போ போயிட்டு அப்படியே சிரிச்சிட்டே போய் தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு இஸ்லாமியனாக பிறந்தேன் எந்துவாக இறக்க விரும்புகிறேன் எந்தவாக இறந்து கொண்டு இருக்கிறேன் அப்படி வரும் இந்த ஒரு விஷயந்தான் சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை தமிழ் நல்ல சார் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது ஏன்னா மரணம் தருவாயினது ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியம் அது யார் நம்பிக்கை கொடுக்கணும் ஐயா சொல்லுவார் இந்த உடலை இப்போ பிள்ளைங்களை பற்றி பண்ணவே சொல்ல இந்த உடம்பு நீ செஞ்சது உள்ளே இருந்த வேறு ஒருத்தன் அப்போது எல்லா ரகசியமும் எங்கே இருக்குதுன்னா இந்த மரணம்ன்றது இந்த உடம்புக்கு தானே தவிர உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு இல்லை ஆனால் இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்ற எல்லா எல்லாருக்கிட்டையும் இருக்குதானா யாருக்கிட்டையுமே இல்லை அதை நம்ம நம்மளை சார்ந்தவங்க மகான்கள் ஞானிகள் வந்து அதை தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க இந்த மரணம் என்றதை நீ துணிஞ்சு நிற்கணும் ஏன்னா இந்த உடலை தான் யாராலையும் மரணத்தை மரண மரணத்தை கொடுக்க முடிய தவிர உள்ள பொருளே இது ஒரு சட்டை மாதிரி தூக்கி போட்டுட்டு அது வேறு ஒரு சட்டைக்கு போகும் ஆனால் இந்த உண்மை புரிஞ்சால் மரணன்றதே எல்லாரும் சிரித்து ஏற்றுப்பாங்க யாருக்குமே அங்கே கண்ணீர்ன்றதே வராது இது சதாமுசையனோட வாழ்க்கையில் அந்த மரண தருவாயில் கொண்டு வந்தது அதுக்கு காரணம் பகவத் இதை நன்றி சார் சரிங்களா நன்றி சார் நன்றி ஆத்மா என் சென்னையிலேருந்து அரசு பேசுகிறேன் ஐயாவோட யூடியூபில் பேசி மூணு மாதமாக பார்த்துருக்கேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஆத்மா சார் ஆ ஆத்மா ரொம்ப டெய்லியும் எங்கள் யூடியூப் கேட்டுப்பேன் ஐயா ஐயா நான் நினைக்கிறேன் நாளே இல்லை ஆனால் இங்கே வந்தோடனே குரூப் ஜி வந்தவண்ணே கலந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆனால் நான் ஐயா நீங்கள் அன்றைக்கி தான் எடுத்து விட்டுருக்கு இந்த ஆசமாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுமாரி எல்லோரும் இதுமாரி மாதிரி கலந்து நம்ம நல்லாயிருக்கும் இந்த இந்த என் நம்ம வந்து அரசு எம் அரசு தான் இந்த மாதிரி ஐயாவுக்கு பூஜைக்கு போட்டு நான் ரொம்ப கனவுப்படுறேன் இவ்வளோ நிறைய பேருக்கு வந்துருக்காங்க ஆனால் நான் வர முடியாது சந்தேகம் ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன் ஐயா கோசம் டெய்லியும் நான் கேட்டிருப்பேன் ஐயாவுக்கு ஒரு நாள் விடாமல் வீட்டு கேட்டிருப்பேன் ஒரு ஒரு கருத்துக்களை ஒரு நல்லா அனிமையாக பேசிக்கார் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன் ஆனால் ஐயாவோட கருத்துக்கு எங்கேயுமே கிடைக்கல அவர் வாசித்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துரு விசுறு பா பண்ணி பண்ணிக்கிறீங்க எந்த ஃபஸ்ட்டு பரவாயில்ல கொஞ்சம் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது ஐயோட குரலை கேட்டு உடனே ஆஸ்மா நல்ல ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி நம்ம திருப்தியாக பண்ணல சாமி ஐயாவோட இங்கே கூட எல்லா விஷயமும் யாரோடக்காக அப்படின்னா ஐயா மனம் குழு அவர் ஒருத்தருக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது அதே நேரத்தில் அவர் மனசு கொழுந்ததுன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரோட மனசையும் கொழுந்துடும் நம்ம சதுதான் அன்றைக்கி நடந்த விஷயங்கள் கண்டிப்பா சாமி ஆனால் ஐயா கோஷம் இவ்வளோ லட்சக்கண பேர் இருக்காங்கன்னா அது ஐயா கோஷம் ஒருத்தர் கோஷம் தான் ஐயா கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக யாரும் இல்லை சாமி ஆனால் இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை சாமி இவ்வளோ உத்தரவு பார்த்துருக்கேன் இவ்வளோ சாமியை பார்த்துருக்கேன் ஆனால் ஐயா மாதிரி ஒரு நல்ல மனிதர் மாதிரி பார்த்துருக்கு சார் திரும்ப இல்லை நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு ஸ்தலம் ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு புனித ஸ்தலம் ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று భూమి <imitation> నా <imitation> மாும் உக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதிலுள்ள காயம் எல்லாம்